வந்துட்டியா? வாப்பா. என்னப்பா என்னாச்சு?
என்னடா இப்படி இடிஞ்சு போய் வர? கடையை வேற சீக்கிரம் சாத்திட்டு வந்துட்ட போல இருக்கு.
டேய் என்னடா இன்னைக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு வந்துட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உடம்புக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு. மயிலு, போய் சாப்பாடு எடுத்து வை.
ஆ சரிங்கய்யா.
போமா.
இரு, நான் என்னடான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், எதுவும் சொல்ல மாட்டேங்கிற. முகம்லாம் வேற வாடி இருக்கு. என்னடா என்ன ஆச்சுன்னு சொல்லு. இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா?
இன்னைக்கு கடைக்கு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வந்தாங்கம்மா.
உன் கடையில எல்லாம் கலப்பட பொருளா இருக்குன்னு புகார் வந்திருக்கு. இந்த கடையில ஸ்வீட்டு சமோசான்னு சாப்பிட்டவங்க மூணு பேர் வாந்தி மயக்கம்னு ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறாங்க.
சார், என்ன சார்?
கலப்படம் இருக்கு அது இதுன்னு சொல்லி சாம்பிள் எடுத்துட்டு போயிருக்காங்கம்மா.
ஐயோ,
ஐயோ, நான் அப்பவே சொன்னேன் அப்பவே சொன்னேன், யாராச்சும் கேட்டீங்களா? அந்த கருணாகரனை பகச்சுக்கிட்டு நாம இந்த ஊருக்குள்ள வாழ முடியுமா? அவன் ஒரு விஷ கொடுக்கடா, உனக்கு தெரியாதா? நீ கொடுத்தது அவன் திருப்பி கொடுத்தா தாங்க முடியுமாடா? ஐயோ, எல்லாருமா சேர்ந்து இவனை ஏத்தி ஏத்தி விட்டீங்கல்ல. அவனோட மகனை வேற நீ அடிச்சு விரட்டி விட்டுருக்க. இப்போ அதிகாரி அனுப்பி வச்சு நம்ம எல்லாரையும் மிரட்டுறான். இப்ப என்னடா பண்ண முடியும் உன்னால? ஏண்டா ஏண்டா சரவணா நீ இப்படி ஆயிட்ட? ஏண்டா ஏழ்ரை இழுத்துட்டு வர? இப்ப நீ என்ன பண்ண போற?
அம்மா, நான் எந்த தப்பும் பண்ணலையேம்மா. நம்ம கடையில் இருக்கிற ஒவ்வொரு பொருளும் அவ்வளோ தரமானது, அதில் எந்த கலப்படமும் கிடையாதும்மா. அவங்க அதை எங்கே கொடுத்து டெஸ்ட் பண்ணாலும் எந்த தப்பும் வராது.
அவன் உன் மேல பொய் புகார் குடுக்கறதுக்கு தயாராயிட்டான்டா. நீ ஏதோ நியாயம் நீதின்னு பேசிட்டு இருக்க. இனி எப்படி நீ நிம்மதியா கடை நடத்த முடியும்? எங்கேயோ போய் சமையல் போட்டியில ஜெயிச்சேன்னு இந்த ஊரே உன்னை புகழ்ந்து பாராட்டி விழாலாம் நடத்துனாங்க. இப்ப இப்படி ஒரு விஷயத்த செஞ்சு உன் பேரையும் நம்ம குடும்பத்து பேரையும் ஒட்டு மொத்தமா கெடுக்க போறாங்க.
அந்த விக்கிய சாதாரணமா நினைச்சோம், நாம நினைச்சதை விட வேகமா போறானே. பரவாயில்ல, பஞ்சாயத்து பரபரப்பா தான் போயிட்டு இருக்கு. ஜாலி.
நான் சொன்னா உங்க எல்லாருக்கும் கோவம் தான் வரும். இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த சந்தியானி தான்.
டேய்
டேய்,
ஐயா,
சம்பந்தம் இல்லாம என்னடா பேசிட்டு இருக்க?
ஆமாண்ணே, அண்ணன் எப்போ அண்ணிய கட்டுச்சோ அப்பத்துல இருந்து அவர் போக்கு சரியில்லை. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்தாரு. தேவையில்லாம அவர் உசுப்பேத்தி விட்டு ஏதோ பெரிய சினிமா ஹீரோ மாதிரி பிரச்சனையை இழுத்துட்டு வந்திருக்காரு.
டேய் இங்க பாரு, வாய மூடு. ஏன் எனக்குன்னு சொந்த அறிவு கிடையாதா? அவங்க சொல்லிதான் நான் கேட்கணுமா என்ன? எனக்கு சுய புத்தி இல்ல?
டேய்
எங்கிருந்துடா வருது உனக்கு இந்த எண்ணம்?
டேய், அவன் வாய் அடிக்கிறது இருக்கட்டும், இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அத சொல்லு.
அம்மா, இப்பதானம்மா நடந்திருக்கு, இனிமேதான் யோசிக்கணும்.
நான் ஒன்னு சொல்றேன், கொஞ்சம் கோவப்படாம கேளுங்க. ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வந்து செக் பண்றேன்னு சொல்லிட்டு தான் இவ்வளோத்தையும் பண்ணிட்டு போயிருக்காரு. அதுவும் நேரடியா பழைய பகைய மனசுல வச்சுக்கிட்டு தான் இதை செய்யறேன்னு சொல்லிருக்காரு. பத்தாவதுக்கு அந்த கருணாகரன் வேற தூண்டி விட்டுட்டு போயிருக்கான். இதை இதோட விட்டோம்னா திமிருன்னு அதிகமாயிடும் அவனுக்கு. இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு மேல் அதிகாரிங்க இருக்காங்கல்ல, அவங்கள பார்த்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். கண்டிப்பா ஆக்ஷன் எடுப்பாங்க.
அம்மா தாயே, நீ வாயை மூடிக்கிட்டு கொஞ்சம் பேசாம இருக்கியா? இது வரைக்கும் நீ பண்ணது எல்லாம் போதும். இனிமேலாச்சும் கொஞ்சம் அவனை நிம்மதியா வாழ விடு. நீ முன்னாடி மாட்டி விட்ட அதிகாரி தான் இன்னைக்கே பழி வாங்க வந்திருக்கான். அன்னைக்கே அவன் கேட்ட பணத்தை மூஞ்சில வீசி விட்டுருந்தோம்னா இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குமா? எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்ப திரும்ப வந்து புகார் குடுக்கலாங்கிற என்ன நீ? இத பாருமா, அவனை உசுப்பேத்தி விடாம கொஞ்ச நேரம் அமைதியா இரு, அது போதும்.
டேய்
அண்ணே
சரவணா,
சரவணா.
ஆ வாங்கண்ணே வாங்க.
வாங்கண்ணே வாங்கண்ணே.
ஆ,
ஆ என்னண்ணே வேணும்? ஸ்வீட் இருக்கு, ஸ்நாக்ஸ் இருக்கு, சூடா சமோசா இருக்கு, சாப்பிட்றீங்களா?
சமோசா சூடா இருக்காண்டா.
ஆ
ஆ ஓகே மச்சான்,
ஆளுக்கு ஒரு சமோசா சாப்பிடலாமா?
ஆ
சமோசாவே சாப்பிடலாம்டா.
ஆளுக்கு ஒரு சம்சா சாப்பிட.
ஆ உட்காருங்க.
ஏன்பா டேபிள்ல தண்ணிலாம் வைக்க மாட்டீங்களா? என்னையா கடை நடத்துறீங்க?
டேய் ஏன்டா
அண்ணே சாரிண்ணே. அண்ணே குடிகார பயலுக ஃபுல்லா குடிச்சிருக்கானுங்கன்னு நினைக்கிறேன்.
நீ பேசாம அவனுங்க கேட்கறத கொடுத்து அனுப்பிச்சுடு, பிரச்சனை எதுக்கு?
ஆ
என்னடா இது, சமோசாக்குள்ள கருப்பாம்பூச்சி? என்னடா கடை நடத்துறீங்க?
என்னது கரப்பாம்பூச்சா? டேய், உருளைக்கிழங்கு சமோசான்னு சொல்லிட்டு கரப்பாம்பூச்சி சம்சாவை விற்கிறீங்க
அண்ணா இருங்க இருங்க ஒரு நிமிஷம். இந்த சமோசால கரப்பாம்பூச்சி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைண்ணே, ஏதோ தப்பு நடந்திருக்கு.
ஆமா
அப்ப இதுக்கு பேர் என்ன? நல்லா நீயே பாரு, இது கருப்பாம்பூச்சி இல்லாம காண்டா மிருகமா?
பாரு.
டேய் என்னடா இது?
அண்ணா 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 சத்தியமா நல்லா மாவை செக் பண்ணி பார்த்து தானே சமோசாவை சுட்டேன். இவ்வளவு பெரிய கற்பாம்பூச்சி இருந்திருந்தா என் கண்ணுக்கு எப்படி நான் தெரியாம போயிருக்கோம்?
டேய், என்னடா கடை நடத்துறீங்க?
ஏய், கரப்பாம்பூச்சி கொடுத்துருக்கான் கருமம் முடிச்சவன்.
தம்பி மரியாதையா பேசு.
டேய், உனக்கு என்னடா மரியாதை தரணும்?
அதானே?
அப்படிதான்டா பேசுவேன்.
ஏய் யாரா நீ?
ஆ
என்னடா வாடா போடான்ற?
அண்ணா அண்ணா அண்ணா
வெளில போடா.
ஏய்
அண்ணா வேண்டாண்ணா.
கொஞ்ச நேரம் அமைதியாருன்னு சொல்றேன்ல.
சார், இவன் கடையில சமோசா சாப்பிட வந்தா உள்ள இவ்வளோ பெரிய கருப்பாம்பூச்சி சார். எடுத்துட்டு வரேன் பாருங்க. இதோ பாருங்க சார், எவ்வளோ பெரிய கருப்பாம்பூச்சி பாருங்க சார். ஏன்டா இப்படி அநியாயம் பண்றீங்க? காசை வாங்கிட்டு இப்படி பண்றீங்க சொன்னதுக்கு கேவலமா திட்டி எங்களை அடிக்க வரான் சார்.
சார் இவன் பொய் சொல்றான் சார்.
இல்ல சார், இவன் தான் பொய் சொல்றான். சமோசாவுல கரப்பாம்பூச்சி இருந்தா என்ன, அது ஃப்ரீ தான், காசுலாம் தர வேணாம், சாப்பிட்டு கிளம்புங்கன்னு நக்கல் பண்றான் சார்.
என்னப்பா அது, சாப்பிட்ற சமோசால கரப்பாம்பூச்சி இருந்தா அதுக்கு திட்டாம என்ன பண்ணுவாங்க? கஸ்டமர் இப்படிதான் நீ டீல் பண்ணுவியா?
அது மட்டும் இல்ல சார், இவன் ரொம்ப நல்லவன் மாதிரி நடிக்கிறான். ஆனா இவன் கடையில யூஸ் பண்றது எல்லாமே கலப்படம் என்ன சார்? இது சம்பந்தமா ஒரு என்கொயரி கூட போயிட்டு இருக்கு.
சார் அதை விட முக்கியமா இவர் ஸ்வீட் ஸ்டாலுங்கிற பேர்ல குட்கா வித்துட்டு இருக்காரு சார்.
குட்காவா?
ஆமா
டேய் உன்னை அடிச்சிட்டேன்னு உன் இஷ்டத்துக்கு என்ன வேணா சொல்லுவியா?
இவன் குட்கா விற்கிறதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு? வாய்க்கு வந்த மாதிரிலாம் எதுவும் பேசக்கூடாது.
இருக்கு சார், வேணா உள்ள போய் தேடி பாருங்க சார்.
சார் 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 இவனுங்களை நம்பாதீங்க சார். இங்க யாரை வேணா கேட்டு பாருங்க சார். இத்தனை வருஷமா நான் தொழில் பண்றேன் சார். அந்த மாதிரிலாம் நான் ஒரு நாளும் பண்ணது கிடையாது
சார் நீங்க கடையில போய் செக் பண்ணுங்க சார். இங்க தான் எல்லாரும் வந்து வாங்கிட்டு போவாங்க சார்.
ஏய் சார் சார் இல்ல சார், சார் வேணாம் சார்.
யோ போய் செக் பண்ணியா தம்பி?
சார்
இருப்பா இரு, செக் பண்ணுவாங்க. யோ போயா.
சார் இல்ல சார், நான் அந்த மாதிரிலாம் பண்றது இல்லை சார்.
சரி தம்பி வா பாத்துக்கலாம்.
சார் இங்க பாருங்க சார்.
சார் இது
என்ன தம்பி இது? ஆ சரி வா.
சார் இது எப்படி கடைக்குள்ள? சார்
சிவகாமி இனிப்பகத்துல குட்கா விற்கிறாங்க.
டேய் டேய் சரவணா, சரவணா என்னாச்சு?
சரவணா, டேய் என்ன ஆச்சு?
டேய்
சரவணா
என்ன நடக்குதுங்க?
டேய் என்னடா இவ்வளவு கூட்டம் நிக்குது?
ஒன்னும் இல்ல, உன் பையனுக்கு அவார்டு கொடுக்க போறாங்க, அதான் இவ்வளவு கூட்டம் வந்து பாத்துக்கிட்டு இருக்கு. உன் கடையில எந்த தப்புமே நடக்கலன்னு சொன்னியே, இதுக்கு பேர் என்ன?
சார் இது என்னன்னு கூட எனக்கு தெரியாது சார். சார் சத்தியமா எனக்கு தெரியாது சார். இது எப்படி கடைக்குள்ள வந்து எனக்கு கூட தெரியல சார்.
என் புள்ளைக்கு இதோட அர்த்தமே தெரியாதுங்க சார். நீங்க இந்த ஊர்ல யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, சரவணனை பத்தி நல்ல விதமா தான் எல்லாரும் சொல்லுவாங்க.
கேட்டு பாக்குறதா என் வேலை.
சார், இந்த மாதிரி போதை பொருள் எல்லாம் அவர் கண்ணில் கூட பார்த்ததில்ல சார். இதுல ஏதோ சதி இருக்கு சார். தயவு செஞ்சு விசாரிச்சுட்டு பண்ணுங்க சார்.
நான் என்ன பண்ணணும்னு நீ எனக்கு சொல்லி தர்ற, போலீஸ்காரனுக்கு என்ன பண்ணணும்னு நீ சொல்லி தராத. என்ன பண்ணணும் எப்ப பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ யார் முதல்ல?
சார், நான் அவரோட ஒய்ஃப் சார்.
அப்படியே ஓரமா ஒதுங்கி நின்னு வேடிக்கை மட்டும் பாரு. போலீஸ்காரனுக்கே புத்திமதி சொல்ல வேண்டியா நீ? வா, ஸ்டேஷனுக்கு போய் பேசிக்கலாம்.
சார் சத்தியமா இதை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது சார்.
ஏய், எல்லா பயலும் இப்படிதான் சத்தியம் பண்ணுவானுங்க, காலில் விழுவானுங்க, கெஞ்சுவானுங்க, கதறுவானுங்க. எத்தனை பேரை பார்த்துருக்கேன். எதா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வச்சு பேசிக்கலாம் வா.
சார் இதை பத்தி எனக்கு தெரியாது சார்.
டேய், ஸ்டேஷன்ல போய் பேசிக்கலாம்னு சொன்னேன், புரியுதா?
எந்த தப்பும் பண்ணல சார். சார் அடிக்காதீங்க sir. Sir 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 வேணாம், வலிக்குது சார். சார் சார் ஓ ஓ சார் ஆ சார் சார்
சொல்றா.
யோ, இவனுக்கு சோறு தண்ணின்னு எதுவும் கொடுக்காதீங்க, பட்னியா கடந்து சாவட்டும்.
சரிங்க ஐயா.
வாய.
என்னங்க?
அண்ணா
என்னங்க?
சரவணா,
சரவணா,
என்னங்க?
ஐயோ சரவணா, ஐயோ
சரவணா எங்க இருக்கான்டா?
சரவணா, டேய் என்னடா இப்படி போட்டு அடிச்சிருக்காங்க?
சரவணா, என் புள்ளைய பாருங்க.
ஏய் சரவணா, சரவணா,
ஐயோ சரவணா, சரவணா இங்க பாருப்பா, அம்மா வந்திருக்கேன்.
என்னங்க? என்னங்க?
சரவணா
அடிச்சிருக்காங்க.
பாருங்க.
மயங்கி கிடக்குறான்டா.
என்னங்க?
ஏய் சரவணா,
ஐயோ என் புள்ளைய பாருங்க எப்படி இருக்கான்னு. ஐயோ சரவணா, ஏன் சார் உங்களுக்கு எல்லாம் மனசாட்சி இல்லையா?
என்னங்க? என்னங்க என்ன பாருங்க.
அண்ணா, என்னண்ணா இப்படி போட்டு அடிச்சிருக்காங்க?
என் புள்ளைய போய் இப்படி அடிச்சிருக்கீங்களே.
அவன் மயங்கி கிடக்குறான்டா.
சரவணா,
சரவணா, நீ செய்யாத தப்புக்கு உனக்கு ஏன்டா இப்படி ஒரு தண்டனை?
என்னங்க? என்னங்க? என்னங்க ஏதாவது பேசுங்க.
சிவகாமி
ஏங்க
ஏன்டா எந்திரிக்க
அம்மா அம்மா
என்னங்க இதெல்லாம்?
மாட்டேங்கிறான்?
எழுந்துறீங்க, கத்தாதீங்க.
என்னங்க?
இது என்ன போலீஸ் ஸ்டேஷனா என்ன?
மேடம்,
எழுந்துறீங்க, எழுந்துறீங்கம்மா.
சிவகாமி, ஐயாவை போய் பார்க்கலாமா?
ஐயா போய் பாருங்க, எழுந்துறீங்க.
வாங்கம்மா.
சார், அவர் என்ன சார் தப்பு பண்ணாரு? அவர் ஏன் சார் இப்படி போட்டு அடிச்சு வச்சிருக்கீங்க?
ஆமா, தப்பு பண்ணார்தான். ஸ்வீட் கடையில குட்கா வித்தா கூட்டிட்டு வந்து கொஞ்சுவாங்களா? அரசாங்கத்தால தடை செய்யப்பட்ட போதைப் பொருளை விற்பனை செஞ்சா என்ன தண்டனைன்னு தெரியும்ல?
நீங்க சொல்றது முழு பொய் சார். கண்டிப்பா எங்க கடையில அந்த மாதிரி நடக்கவே நடக்காது.
ஏமா, சரம் சரமா உங்க கடையில குட்கா பாக்கெட் இருக்கு, பிசிக்கல் எவிடன்ஸ் இருக்கு, அத கண்ணால பார்த்த சாட்சியும் இருக்கு. நீ இனிமேல் எதை நிரூபிக்கிறதா இருந்தாலும் கோர்ட்ல போய் தான் நிரூபிக்கணும், இங்க கிடையாது. தயவு செஞ்சு. ம்
சார், என் புள்ள தான் ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி அந்த கடைய பதினஞ்சு வருஷமா தான் உழைப்பால உருவாக்கி இருக்கான் சார். நீங்க இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா தொழிலு கெட்டு போயிடும் சார்.
ஹலோ ஹலோ ஹலோ, என்ன குடும்பத்தோட சென்டிமெண்ட் டிராமா பண்றீங்களா? முதல்ல உங்களை யாரும் உள்ளே விட்டுற கூடாது. யோ கான்ஸ்டபிள்,
சார் ப்ளீஸ் கொஞ்சம் ரெஸ்பெக்டோட பேசுங்க. உங்க மனசாட்சிக்கு தெரியும் இது ஒரு பொய் கேஸ்னு.
ஏய் என்கிட்டயே சொல்றியா பொய் கேஸ்னு?
ஐயோ
மரியாதையா வெளியில போயிடு, இல்ல பக்கத்து லாக்கப்ல உன்னை பிடிச்சு உள்ள போட்டுருவேன்.
ஐயோ ஐயோ, என்னங்க இவரு?
சார், சார் என்ன சார்?
இந்த படத்துல எல்லாம் வர்ற மாதிரி குடும்பத்தோட குட்கா விக்கிற கும்பல் தானே?
ஐயோ,
ஐயோ
என்ன சார்?
நாங்கெல்லாம் கௌரவமான குடும்பம்
சார்
ஏய், உன் கௌரவம்லாம் உள்ள கூனி குறுகி உக்காந்துருக்கு பாரு.
சார், அப்படியெல்லாம் ஒண்ணும் சார்.
கௌரவமா கௌரவம், நல்ல குடும்பம்.
அவன் அப்பாவி சார்.
இங்க பார், இந்த குட்கா கேஸ்ல உன் பையன் பத்து வருஷம் உள்ள போறது உறுதி.
ஐயோ, பத்து வருஷமா
அதெல்லாம் இல்ல.
யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது.
சொல்றாரு.
மரியாதையா வெளியில போங்க.
என்ன சார் இப்படி பேசுறீங்க?
யோ வெளியே அனுப்பியா,
உங்ககிட்ட பேசுறேன்
எல்லாம் தப்பு பண்ணல சார்.
போங்க.
ஐயா, ஐயா
அம்மா வாமா,
ம், போ, வெளியே போங்க.
கெஞ்சி கேக்குறேன்.
வாங்கம்மா.
ஐயோ, என் புள்ள நிலைமை இப்படி ஆயிடுச்சு.
சத்யா, இப்ப என்னதாம்மா பண்றது?
ஒரே ஒரு நிமிஷம் மாமா. ஒரு தடவை போலீஸ் கமிஷனரை பார்த்தப்போ என்ன உதவி வேணாலும் கால் பண்ணுங்கன்னு நம்பர் கொடுத்திருந்தாரு. அவருக்கு தான் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன் மாமா. அவர் போன் எடுக்க மாட்டேங்கிறாரு.
பண்ணுமா பண்ணுமா.
சரவணா, உனக்காடா இந்த நிலைமை?
ஐயோ அத்தை அழாதீங்க அத்தை, என்ன செய்வோன்னு பாப்பருங்க அத்தை.
அவனை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி வச்சிட்டியே, எல்லாம் உன்னாலதான்.
சிவகாமி, எந்த நேரத்துல எதை பேசணும்னு தெரியலையா உனக்கு? கொஞ்ச நேரம் சும்மா இரு சிவகாமி.
நீங்க சும்மா இருங்க. இதெல்லாம் நீங்க கொடுத்த இடம் தான்.
அத்தை, என் ஃப்ரெண்ட் அனிதா இருக்கால, அவ ஹஸ்பண்ட் ஒரு பெரிய வக்கீல். அவரை நான் இங்க வர சொல்லிருக்கேன் அத்தை. என்ன பண்ணலான்னு அவர்கிட்டயே கேட்கலாம்.
என்னம்மா போன் எடுத்தாரா?
அழாதீங்கம்மா.
தம்பி.
என்னப்பா, என்ன சந்தியா, ஏன் இப்படி பதட்டமா ஃபோன் பண்ணீங்க?
சதீஷ், ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு சதீஷ்.
ஆமாப்பா.
பிரச்சனையா? சரி, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் இன்ஸ்பெக்டர் பார்த்து பேசிட்டு வந்துடுறேன். வெயிட் பண்ணுங்கப்பா.
சரிங்க சார், கொஞ்சம் பாருங்க
என்னன்னு பாருங்க தம்பி.
பாருங்க
சார், ப்ளீஸ் சார்.
ஐயோ
அழாதீங்கம்மா.
மாமா, நீங்க அழாதீங்க மாமா.
சார் வணக்கம் சார், நான் advocate Satish.
Please be seated.
Thank you sir.
சொல்லுங்க சார்.
நான் சரவண கேஸ் விஷயமா வந்திருக்கேன்.
தம்பி, என்னாச்சு?
சதீஷ், இன்ஸ்பெக்டர் என்ன சொன்னாரு?
சந்தியா, தப்பா எடுத்துக்காதீங்க, நான் எந்த போதைப் பொருள் கேஸ்லயும் இன்வால்வ் ஆகிறதில்ல.
ஐயோ
சதீஷ், இது கம்ப்ளீட்டா போய் கேஸ் சதீஷ்.
ஆ
ஆனா இன்ஸ்பெக்டர் வீடியோ எவிடன்ஸ்ல இருந்து பிசிக்கல் எவிடன்ஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குன்றாரு.
ஐயோ
நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, இது என்னோட பாலிசி. நான் கிளம்புறேன் ப்ளீஸ்.
சதீஷ் ப்ளீஸ், நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க சதீஷ்.
சார்
தம்பி தம்பி
சங்கர, நீயாவது சொல்லுடா.
பேசலாமா?
சொல்றத கேளுங்க தம்பி. தம்பி
இல்ல ப்ரோ, என்ன விட்டுருங்க,
ஐயோ
தம்பி, என் பையனை எப்படியாவது காப்பாத்துங்க தம்பி.
வழி விடுங்க.
சதீஷ்.
ஐயோ போறாரு.
ஏம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளுங்கம்மா.
தம்பி.
அந்த இன்ஸ்பெக்டர் ரொம்ப மோசமான ஆளுமா. எல்லா கிரிமினல் வேலையும் செய்வான். காசுக்காக என்ன வேணாலும் செய்வாம்மா. அவரை அடிச்சே கொன்னு ஓட்டுருவாம்மா.
ஐயோ ஐயோ.
என்னங்க பாத்துங்க, மெதுவாங்க.
அழாதீங்க, எல்லாம் சரியா போயிடும்.
எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்குங்க. உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டேனேன்னு ஒரு மாதிரி வருத்தமா இருக்கு. அந்த கருணாகரனுக்கு உங்க மேல இவ்வளவு வன்மத்துக்கு காரணம் முன்னாடி எலெக்ஷன்ல அவங்க ஆளுங்க கள்ள ஓட்டு போட்டதை நான் தடுத்தேன். அதெல்லாம் சேர்த்து வச்சுதான் இப்போ உங்களை பழி வாங்குறான்.
நீங்க இந்த நிலைமைக்கு ஆளாகிறதுக்கு நான் காரணமாயிட்டேன்.
ஆமாங்க, அது உண்மைதான். நான் இந்த நிலைமையில இருக்கேன், நீங்க தான் காரணம். ஆனா காரணம் நீங்க சொன்னது இல்லைங்க. உங்களை மாதிரி எல்லா தகுதியும் திறமையும் இருக்கிறவங்க போலீஸ் வேலைக்கு வராம ஏதேதோ காரணம் சொல்லி ஒதுங்கி போறீங்களே, அந்த கருணாகரன் மாதிரி பொறுக்கியெல்லாம் இந்த அளவுக்கு ஆட்டம் போடுறானுங்க. நான் உங்க புருஷன், என்ன பழி வாங்குறது உங்க கண்ணுக்கு தெரியுது. ஆனா என்ன மாதிரி எத்தனை அப்பாவிங்களை அவன் டார்ச்சர் பண்ணுவான் யோசிச்சு பாருங்க. இவன் ஒருத்த மட்டும் இல்லைங்க, ஊர்ல இருக்கிற அத்தனை பொறுக்கி ரவுடி பசங்க நம்மள மாதிரி எந்த தப்பும் செய்யாத ஜனங்களை பயமுறுத்தி அடிச்சு துன்புறுத்தி தான் சொத்து சேர்க்கிறானுங்க, சுகம் காண்றானுங்க. அவங்கள தட்டி கேட்க வேண்டிய போலீஸ்காரங்கல்ல சில பேர் இவங்களுக்கு துணையும் போறாங்க. இந்த எல்லா உண்மையும் உங்களுக்கும் தெரியும். நீங்க மட்டும் இந்த போலீஸ்ல ஒருத்தரா இருந்திருந்தா கட்டாயம் நியாயத்தோட பக்கம் நின்று இருப்பீங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு அவனை அரெஸ்ட் பண்ணியிருப்பீங்கல்ல. அன்னைக்கு ஒரு பொண்ணை ரவுடி பசங்க கிண்டல் பண்ணாங்கன்னு நடு ரோட்ல வச்சு மடக்கி பிடிச்சிங்களே, அந்த எண்ணம் எப்படி வந்துச்சு உங்களுக்கு? ஆ, கண் முன்னாடி நடக்கிற ஒரு கெட்டதை பொறுக்க முடியாம பொங்கி எழற ஒரு குணம் உங்களுக்கு பிறப்பிலே இருக்குங்க. இது எல்லாருக்கும் வராதுங்க, அது கடவுள் கொடுத்த வரம். இதை ஏன் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க? வீட்டை யாரு வேணா பாத்துக்கலாங்க, நாட்டை பாத்துக்கிறதுக்கு தான் ஆள் இல்லை. அதுக்கான ஆள் தான் நீங்க. நீங்க காக்கி சட்டையை போடணும், பெரிய போலீஸ் அதிகாரி ஆகணும், கம்பீரமா நடந்து வரணும், உங்களை பார்த்து ஊரே மரியாதை கொடுக்கணும் அப்படின்றது உங்க அப்பாவோட ஆசை. என்னோட ஆசைங்கிறத கூட விடுங்க. ஊர் நல்லா இருக்கணும்னா நீங்க இதை பண்ணிதாங்க ஆகணும். வெறும் சந்தியாவா இருக்கிற நீங்க போலீஸ் அதிகாரி ஆகணுங்க.